KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நேற்று ஆயிரம் நிலவே வா என்ற அடிமை பெண் படத்தில் வருகின்ற பாடலை பதிவு செய்வதற்கு ஏற்பட்ட சிக்கலை சொல்லியிருந்தேன். அதை இன்றைக்கு சொல்லுவதாக சொல்லியிருந்தேன். இந்த பாடல் எழுதி கொண்டு புலவர் கொடுத்தவுடன் இதை யாரை வைத்து பாட வைக்கலாம், நல்ல பாடலாக இருக்கிறதே என்று எம்ஜிஆர் நினைத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரங்களிலே வானொலியிலே அதிகமாக பாடல்களை பாடிக்கொண்டிருந்தவர் ஆந்திராவைச் சேர்ந்த எஸ்பி பாலசுப்ரமணியம். ஆகவே அவரை சொல்லுகிறார்கள், ஒரு நல்லாக பாடுகிறார், இவரை பாட வைக்கலாம் என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு போய் எம்ஜிஆரிடம் சத்யா ஸ்டுடியோவில் போய் நிறுத்துகிறார்கள். அவரிடம் இந்த பாடலை கொடுத்து, இந்த பாடலை நீங்கள் தான் இந்த படத்திலே பாட வேண்டும் என்று சொன்ன பொழுது அவரும் சரி என்று சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு அவர் புலவரை புலமை பித்தனை அழைக்கிறார். புலவரே, அவர் தெலுங்குக்காரர், தமிழ் உச்சரிப்பு அந்த அளவிற்கு அவருக்கு வருமா என்று தெரியாது. நீங்கள் எழுதியிருக்கின்ற பாடல் இலக்கிய நயத்தோடு ஒரு நல்ல சொற்களை போட்டு அருமையாக எழுதியிருக்கிறீர்கள். இந்த பாடலை அவர் நல்ல தமிழ் உச்சரிப்போடு பாட வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் தான் சொல்லித்தர வேண்டும். ஆகவே அவரை தயார் செய்யுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு இந்த பாடலை பதிவு செய்யலாம் என்று சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு புலமை பித்தன் அவர்கள் எஸ்பி பாலசுப்ரமணியத்தை அழைத்து அவர் எப்படி எப்படி இந்த வரிகளை உச்சரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவரிடம் சொல்லி அவரை தயார்படுத்துகிறார். அதற்கு இடையிலே அவருக்கு உடல் நலம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆக உடல் நலம் காய்ச்சலாக இருக்கின்றது, உடல் நலம் இல்லாமல் நிலையிலே அவரால் வர முடியவில்லை. இந்த பாடல் பதிவு கொஞ்சம் காலதாமதமாகிக் கொண்டே போகிறது. அப்போதுதான் எம்ஜிஆரிடம் சொல்லுகிறார்கள், இந்த ஒரு பாடலுக்காக இவரை வைத்து எதுக்காக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், வேறு யாரையாவது ஒருத்தரை வைத்து பாட சொல்லிவிடலாமே, யேசுதாஸ் இருக்கிறார், டிஎம்எஸ் இருக்கிறார், இப்படி யாரையாவது வைத்து பாட சொல்லிவிடலாமே, அடுத்து அவர் வந்தால் வேறு ஒரு சந்தர்ப்பம் அவர் கொடுத்து கொள்ளலாம் என்று சொன்ன பொழுது எம்ஜிஆர் சொன்ன ஒரு வார்த்தை தான் நம்மை புல்லரிக்க வைக்கிறது. எப்படிப்பட்ட மனிதநேயமிக்கவர் என்பதை அங்கே நமக்கு காட்டுகிறது. இல்லை, அவர் வந்து புதிதாக பாட வருகின்ற ஒரு பாடகர். எம்ஜிஆருக்காக நான் பாட போகிறேன்னு எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பார். நான் வந்து அந்த படத்தில் பாட சொல்லி சொல்லினேன். அவருடைய நண்பர்கள் மற்ற எல்லார்ட்டையும் நான் எம்ஜிஆருக்கு பாட போகிறேன், எம்ஜிஆருக்கு பாட போகிறேன்னு சொல்லியிருப்பார். அதோட திரைப்படத்துக்காக முதல் முதலாக பாட போகிறேன்னு சொல்லியிருப்பார். ஆக இந்த நேரத்தில் அவருடைய வாய்ப்பை நாம் த பறித்து விட்டோம் என்று சொன்னால், நிறுத்தி விட்டோம் என்று சொன்னால் அவருடைய மனம் என்ன பாடுபடும். திரையுலகிலே முதலிலே வருகின்ற பொழுது அவருக்கு தடங்கள் ஏற்பட்டு விட்டால் அதற்கு பிறகு அவர் முன்னேறுவது கடினம். ஆகவே கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்லை, எத்தனை நாள் ஆனாலும் நான் படத்தை வெளியிடுவதற்கு, இந்த பாடல் பதிவு செய்து வெளியிடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், பொறுத்து கொள்ளுகிறேன். அவர் உடல் நலம் தேறி வந்ததற்கு பிறகு அவரே இந்த பாடலை பாடட்டும் என்று சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் பொறுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவர் உடல் நலம் தேறி வந்து இந்த பாடலை பாடினார். இந்த பாடலை பாடியதற்கு பிறகுதான் எஸ்பிபி திரையுலகிலே விண்ணிலே பறந்தார் என்பதுதான் உண்மை. மிக சிறப்பான ஒரு பாடல். அந்த அளவிற்கு எம்ஜிஆருடைய மனித நேயத்தை இந்த நேரத்திலே நாம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.